பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, சமூக பொறுப்புதாரிகளே, மஸ்ஜிதுடைய நிர்வாகிகளே, நாம் மிக முக்கியமாக எமது காரியங்களிலே வாலிபர்களுடைய விடயங்களை முக்கியத்துவப்படுத்தி தொடர்ச்சியாக அவர்களுடைய விடயங்களை கவனித்து வருகின்றோம். அவர்களுக்கான தனியான பயான் நிகழ்ச்சிகள், அவர்களுக்கான தொழில் வழிகாட்டல் நிகழ்ச்சிகள், மார்க்கத்தோடு அவர்களை இணைப்பதற்காக அவர்களுடைய காரியங்களில் எப்போதும் மார்க்கத்தோடு இணைந்ததாக இருக்க வேண்டும், Quran சுன்னாவுடைய வழிகாட்டலில் இருக்க வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகளை நாம் மேற்கொண்டு வருகின்றோம். அல்லாஹு தாலா எங்களுடைய முயற்சிகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே எமக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர்கள் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியாக இருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்தை ஏற்று அதனை நடைமுறைப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தவர்கள் அதிகமானவர்கள் வாலிபர்களாக இருந்தார்கள், வாலிபர்களாகத்தான் இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழிகள் அதுதான் மிகவும் முக்கியமான அல் Quran உக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய போதனைகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்கள், அவர்களை சுற்றி இருந்த வாலிபர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள், அவர்களை சுற்றி இருந்தவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள், மிகவும் குறைவானவர்களே வயோதிபர்களாக இருந்தார்கள். மாற்றமாக அவர்களை சுற்றியிருந்தவர்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹிஜ்ரத்துடைய பயணத்தை மேற்கொண்டவர்கள் எங்களுக்கு தெரியும், அஸ்-சித்தீக் என்று பட்டத்தை பெற்றவர்கள் அபூபக்கர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்களுடைய வயது கிட்டத்தட்ட 37 வயதாக இருந்தது. அதே போன்றுதான் உமர் இப்னுல் ஹத்தாப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எமது மார்க்கத்துக்கு உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எப்போது இஸ்லாத்தை ஏற்றார்களோ சஹாபாக்கள் சொன்னார்கள், நாம் உமர் அவர்களை பார்த்து பயந்து கொண்டிருந்தோம், இப்போது நாம் சந்தோஷப்படுகின்றோம், அவர்களுடைய வீரம் இந்த மார்க்கத்துக்காக பயன்படுத்தப்படுகின்றது. அதே போன்று எங்களுக்கு தெரியும், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரதியல்லான் அவர்கள் முதன் முதலாக அம்பெய்தவர்கள் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரதியல்லான் அவர்கள். அவர்களுடைய வயது வெறுமனே 17 வயதாக இருந்தது. சுஹைப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அவர்களுடைய வயது வெறுமனே 16 வயதாக இருந்தது. ஸைத் இப்னு ஹாரிசா ரதியல்லான் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய நேரத்திலே அவர்களுடைய வயது கிட்டத்தட்ட 20 வயதாக இருந்தது. அபூ உபைதா இப்னுல் ஜர்ராஹ் அவர்களுடைய வயது கிட்டத்தட்ட 27 வயது. அது மாத்திரமல்ல, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் 30 வயதுடையவர்களாக இருந்தார்கள். அநேகமான சஹாபாக்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்து பார்த்தாலும், அல்லது நபி அவர்களுடைய வஃபாத்துடைய சந்தர்ப்பத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாமுடைய பகுதிக்கு ஒரு யுத்தத்துக்காக அனுப்புவதற்கு தயார் செய்த படையிலே அந்த படை தளபதியாக நபி அவர்கள் தயார் செய்தவர் அவர்தான் எங்களுக்கு தெரியும், உசாமத் புனு ஸைத் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். உசாமத் புனு ஸைத் ரதியல்லாஹு அவர்களுக்கு அந்த நேரத்திலே 16 அல்லது 17 வயது. இப்படியான சஹாபாக்கள் நபி அவர்களை சூழ இருந்தார்கள். மார்க்கத்தை மக்கள் மயப்படுத்துவதிலே அவர்கள் என்ன செய்தார்கள்? வித்தியாசமாக அவர்கள் பாடுபட்டார்கள். அவர்களுடைய வாலிபத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? தீனுக்காக பயன்படுத்தினார்கள், நுபுவத்துடைய அந்த விடயத்துக்காக பயன்படுத்தினார்கள். சமூகத்திலே இருந்த மார்க்க ரீதியான சமூக ரீதியான விடயங்களுக்கு அவர்களுடைய அந்த வாலிபத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? பயன்படுத்தினார்கள். அபூ சயீத் அல் ஹுத்ரி ரலியல்லாஹு அவர்கள் சிறுவர்களை வாலிபர்களை கண்டால் என்ன செய்வார்கள் என்றால் வரவேற்பார்கள். எப்படி வரவேற்பார்கள் என்றால், நான் உங்களுக்கு நன்மாராயணம் சொல்கின்றேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வசியச் செய்திருக்கின்றார்கள். என்ன வசியச் செய்தார்கள் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசியச் செய்தார்கள், உங்களுக்கு நீங்கள்தான் எங்களுடைய எதிர்கால தலைவர்கள். அவுசானா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் நூசிஅ லகும், உங்களுக்கு ஃபில் மஜ்லிஸ், எங்களுடைய மஜ்லிஸ்களிலே உங்களுக்கான இடங்களை ஒதுக்கி தர வேண்டும். அதே மாதிரி நீங்கள் தான் எங்களுடைய வஅஹ்லுல் ஹதீஸி பஅதனா, எங்களுக்கு பின்னால் ஹதீஸ் உடையவர்கள், ஹதீஸ்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்கள் நீங்கள் தான் என்று அந்த வாலிபர்களை வரவேற்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் அபூ சயீத் அல் ஹுத்ரி ரதியல்லாஹு அவர்கள். இந்த விடயங்கள் எங்களுக்கு எதை உணர்த்துகின்றது என்றால், நபி அவர்களை சூழ இருந்தவர்கள் வாலிபர்கள், அந்த சஹாபாக்கள் அவர்களுக்கு பின்னால் வந்த அந்த வாலிபர்களுக்கு கொடுத்த முக்கியத்துவம் இது எதை சொல்கின்றது என்றால், அஸ்ஸிகது பிஹிம் வல் இஅ்திமாது அலைஹிம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாலிபர்கள் மீது நம்பிக்கை வைத்தார்கள், அவர்களுக்கான பொறுப்புகளை பகிர்ந்து கொடுத்தார்கள் என்பது எங்களுக்கு மிக தெளிவாக விளங்குகின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, எம்முடைய Masjid ஆக இருக்கலாம், அல்லது பாடசாலைகளாக இருக்கலாம், அல்லது ஏனைய சங்கங்களாக இருக்கலாம், இப்படியான பொது அமைப்புகளாக இருக்கலாம். இவற்றிலே முக்கியமாக வாலிபர்களுக்கான பங்கு அவர்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும், வாலிபர்களுக்கான இடம் அவர்களுக்கு ஒதுக்கி கொடுக்கப்பட வேண்டும். பொறுப்புகளில் நாம் இருக்கும்போதே அந்த வாலிபர்களை பொறுப்புக்காக நாம் தயார்படுத்த வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? வயதிலே குறைந்த அந்த 16 வயது உடைய அந்த வாலிபர் தான் உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அவர்கள். அவர்களை என்ன செய்தார்கள்? அந்த படை தளபதியாக அவர்களை ஆக்கி வைக்கின்றார்கள். அந்த யுத்தத்துக்காக அனுப்புவதற்கு அவர்களை தயார் செய்கின்றார்கள். பெரும் வயதுடைய சஹாபாக்கள் இருந்தார்கள் நபி அவர்களுடைய வஃபாத்துடைய சந்தர்ப்பத்திலே. இருந்தும் என்ன செய்தார்கள்? அந்த வாலிபருக்கான இடத்தை நபி அவர்கள் ஒதுக்கி கொடுத்திருக்கின்றார்கள். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்களை நாம் எடுத்து பார்ப்போம். சிறு வயதில் என்ன செய்தார்கள்? மக்காவிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். என்ன செய்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்?
அவர்களிடத்தில் இருந்த அந்த பண்பை பார்த்தார்கள், திறமையை பார்த்தார்கள். என்ன செய்தார்கள்? மதீனாவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்கின்றார்கள். எதற்காக? மதீனாவிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு தீனை எத்தி வைக்க வேண்டும், அவர்களுக்கான தொழுகையை அவர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும், தொழுகையை நிறைவேற்றுவதற்காக இமாமாக அனுப்பி வைத்தார்கள். இது மாத்திரமல்ல, மார்க்க ரீதியான விடயங்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக மதீனாவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்கின்றார்கள். மதீனாவிலே என்ன செய்கின்றார்கள்? பெரும் முயற்சி செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் போகக்கூடிய நேரத்திலே பெரும் திரளான மக்களுக்கு அந்த நேர்வழி கிடைப்பதற்கு காரணமாக அந்த வாலிபர் இருந்தார். அவருக்கான இடத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒதுக்கி கொடுக்கின்றார்கள். அல்லாஹு தாலா அவரின் மூலமாக இந்த மார்க்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு சேவையை வாங்கி எடுக்கின்றார். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, எப்போது நாம் எமது வாலிபர்களை இப்படியான விடயங்களிலே நாம் ஒதுக்குகின்றோமோ, இப்படியான விடயங்களுக்கு அவர்களை பயன்படுத்துகின்றோமோ, அவர்களுடைய நேரங்களும் காலங்களும் நல்ல விடயங்களிலே அவர்கள் கழித்து கொண்டிருப்பார்கள். தற்போது நாம் நம்முடைய சூழலிலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதிகமான மஸ்ஜிதுடைய நிர்வாகங்களுக்கு மூத்தவர்கள் இருந்தாலும் கூட வாலிபர்கள் என்ன செய்கின்றார்கள்? உள்வாங்கப்படுகின்றார்கள். வேறு வேறு சங்கங்களாக இருக்கலாம், அமைப்புகளாக இருக்கலாம், அதற்காக வாலிபர்கள் என்ன செய்கின்றார்கள்? உள்வாங்கப்படுகின்றார்கள். சந்தோஷமான ஒரு விடயம். ஆனால் சில பகுதிகளிலே அவர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவ்வாறு நாம் அவர்களுடைய குற்றங்களையும் குறைகளையும் வைத்து அவர்களை நாம் ஒதுக்குவோமாக இருந்தால் அவர்களுடைய நேரங்களை அவர்கள் வீணாக கழித்து கொண்டிருப்பார்கள். இப்படியான பொறுப்புகளுக்கு அவர்களை நாம் எடுத்து அவர்களுக்கான பொறுப்பை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களுடைய நேரங்களையும் காலங்களையும் இந்த பொறுப்புக்காக அவர்கள் செலவழிப்பார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு வினாடிகளையும் நிமிடங்களையும் என்ன செய்வார்கள்? இந்த மஸ்ஜிதினுடைய நலவுகளுக்காக அல்லது ஊரினுடைய நலவுகளை ஆலோசனை செய்வதற்காக அல்லது பைத்து ஜகாத், பைத்து சதகா இவற்றை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய நேரங்களை என்ன செய்வார்கள்? கழித்து கொண்டிருப்பார்கள், பிரயோஜனமாக கழிப்பார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, பெரியவர்களே, பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் மிக முக்கியமாக எமது வாலிபர்களுக்கான அந்த இட ஒதுக்கீடுகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? கொடுக்க வேண்டும். உலகளாவிய காரியங்களை நாம் எடுத்து பார்ப்போம் என்று சொன்னாலும் வாலிபர்களுக்கான ஒரு இடத்தை அரசாங்கமாக இருக்கலாம் அல்லது ஏனைய பகுதிகளாக இருக்கலாம், அவர்களுக்கான ஒரு இடத்தை ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அப்படியான விடயங்களிலே வாலிபர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் எங்களுடைய மார்க்கம் பேசக்கூடிய இடம், மார்க்கத்தை நிலைநாட்டக்கூடிய இடம் எங்களுடைய மஸ்ஜிதுகள், அதே போன்று மத்ரஸாக்கள், அதே போன்று இன்னும் இஸ்லாமிய அமைப்புகள், இவற்றிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கான இடங்களை நாம் ஒதுக்கி கொடுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை என்ன செய்கின்றார்கள்? அனுப்பி வைக்கின்றார்கள் யமனுடைய பகுதிக்காக, மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக. அவருடைய வயது என்ன? அவர் வஃபாத்தாக கூடிய நேரத்திலே அவருடைய வயது வெறுமனே 33 வயது.
அப்படி என்றால் யமனுக்கு அனுப்பக்கூடிய நேரத்திலே அதை விட வயது குறைவாகத்தான் அவருடைய வயது இருந்திருக்கும். அந்த காலத்தை, அந்த நேரத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? பயன்படுத்தி அந்த பகுதிக்கு என்ன செய்கின்றார்கள்? அனுப்பி வைக்கின்றார்கள். ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சகோதரர், ஒரு வாலிபராக இருந்தார். என்ன செய்கின்றார்கள்? ஹபஷாவுக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். வாலிப வயசிலே ஹபஷாவுக்கு என்ன செய்கின்றார்கள்? ஹிஜ்ரத்தாக அனுப்பி வைக்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? எங்களுடைய வாலிபர்கள் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். இவருக்கு இந்த பொறுப்பை கொடுத்தால் இந்த பொறுப்பை இவர் சரிவர நிறைவேற்றுவார். இவருக்கு இந்த பொறுப்பை நாம் கொடுத்தால் இந்த காரியத்தை இவர் சரிவர நிறைவேற்றுவார். மார்க்கத்துக்கு முரணாக இவர் செயற்பட மாட்டார் என்ற நல்லெண்ணம் எங்களிடத்திலே வர வேண்டும். அதே மாதிரி அவர்களுக்கான பொறுப்பை நாம் என்ன செய்ய வேண்டும்? கொடுக்க வேண்டும், நம்பிக்கை வைக்க வேண்டும். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த வாலிபர்களிடத்திலே பார்த்தார்கள். நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஹிஜ்ரத்துக்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய நேரத்திலே அவர்களுடைய வயது என்ன? கிட்டத்தட்ட 40க்கு முற்பட்டதாக இருந்தது. அவர்களுடைய இடத்திலே தூங்குவதற்காக வேண்டி அவர்கள் தேர்ந்தெடுத்தவர்கள் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வாலிபர். அதே போன்று பெண்களை பொறுத்தவரையிலே அந்த பெண்களிலும் திடகாத்திரமான நல்ல பண்பாடுள்ள பெண்களை நபி அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். அவர்களுக்கு உணவுகளை கொண்டு வருவதற்காக அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தேர்ந்தெடுத்தார்கள். வழி காட்டுவதற்காக ஒரு வாலிபரை தேர்ந்தெடுத்தார்கள். இப்படி நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், நுசிர்து பிஷ்ஷபாப் அல்லது நசரணி அஷ்ஷபாப், எனக்கு வாலிபர்கள் உதவி செய்தார்கள், வாலிபர் மூலமாக நான் உதவி செய்யப்பட்டிருக்கின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யுத்த தந்திரம் தெரிந்த ஒரு சஹாபியாக இருந்தார்கள். அவர்களை என்ன செய்தார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல யுத்தங்களுக்கு அனுப்பி வைத்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்து மிக பிரதானமான பொறுப்புகளை கொடுத்திருக்கின்றார்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுக்கு தேவைப்பட்டது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே டெலிகேஷன்ஸ், வேறு வேறு மதத்தில் உள்ள தலைவர்கள் வருவார்கள். அப்படியானவர்களோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச வேண்டிய தேவை ஏற்பட்டது. இந்த நேரத்திலே அவர்களுடைய அந்த சுர்யானி என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாசையை, அந்த லாங்குவேஜை கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய நிலைமை வந்தது. இந்த நேரத்திலே ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைக்கின்றார்கள், படிக்க வைக்கின்றார்கள், லாங்குவேஜை கற்று வருகின்றார்கள். திறம்பட 17 நாட்களிலே அவர்கள் அதனை படித்து வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த டிரான்ஸ்லேட்டராக நபி அவர்களுடைய அந்த மஜ்லிஸிலே ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கின்றார்கள். அல் Quran ஐ ஒன்று சேர்ப்பதற்கான பொறுப்பை என்ன செய்கின்றார்கள்?
அந்த ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்ற சஹாபாக்களிடத்திலே பொறுப்பு கொடுக்கின்றார்கள். நபி அவர்களிடத்திலே அல் Quran ஐ எழுதுவதற்காக கிட்டத்தட்ட 8-9 சஹாபாக்களை பொறுப்பு கொடுத்தார்கள். அவர்கள் அனைவர்களும் வாலிபர்களாக இருந்தார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுடைய எடுகேஷன் இன்ஸ்டிடியூட், எங்களுடைய கல்வி கூடங்களாக இருக்கலாம், அல்லது Masjid இனுடைய சேவைகளாக இருக்கலாம், பாடசாலையினுடைய சேவைகளாக இருக்கலாம், அல்லது ஜனாசா சொசைட்டியாக இருக்கலாம். இவற்றை என்ன செய்ய வேண்டும்? வளர்ந்து வரக்கூடிய வாலிபர்களை அரவணைத்து அவர்களுக்கான எங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கான இடஒதுக்கீடுகளை நாம் கொடுக்க வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு முன்மாதிரி. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அப்படியானவர்களுக்கு பொறுப்புகளிலே அமர்த்தி அனுபவங்களை பகிர்ந்து கொடுத்து எதிர்கால சந்ததியினரை நல்ல முறையிலே நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காக நல்ல தலைவர்களை உருவாக்குவதற்கு கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை பாடத்திலிருந்து கற்றுக்கொண்டு அப்படியான ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.